வணக்கம். திருமதி சந்தியா சிவராமகிருஷ்ணன், திருவல்லிக்கேணியிலிருந்து. இன்றைக்கி தெரிந்த ஹனுமான் தெரியாத விஷயங்கள் என்ற தலைப்பில் வந்த பதிவை தான் பார்க்க போகிறோம். சிவபெருமான் தன் தியானத்திலிருந்து எழுந்து வரும்போது ராமநாமத்தை உச்சரித்து கொண்டு வந்தார். பார்வதி தேவி எம்பெருமானை பார்த்து கேட்டாள், சுவாமி, நீரே எல்லோருக்கும் மேலான கடவுள், அப்படி இருக்க நீர் ஏன் இன்னொரு கடவுளின் பெயரை சொல்கிறீர்? சிவன் அதற்கு பதில் சொல்கிறார். தேவி, ராம என்ற எழுத்து இரண்டு விஷயங்களை குறிக்கின்றது. ஒன்று, ராம என்பதுதான் பிரம்மம். இரண்டாவது, அது விஷ்ணுவின் அவதாரமான ஒரு இளவரசனை குறிக்கிறது. ராமர் தான் என்னுடைய இஷ்டமான அவதாரம். நான் பூலோகத்தில் அவதரித்து ராமருக்கு தொண்டு செய்ய போகிறேன். இதை கேட்ட பார்வதிக்கு கோபம் வந்து தான் சிவனை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிந்திருக்க மாட்டேன் என்று சொன்னாள். சிவன் சொன்னார், தேவி, கவலை வேண்டாம். பூலோகத்துக்கு அனுப்பப் போவது என்னுடைய ஒரு சிறு பகுதி தான், மற்றபடி நான் உன்னுடன் தான் இருப்பேன் என்றார். பார்வதியும் சமாதானமாகி சுவாமியுடன் அவர் எடுக்கப் போகும் அவதாரத்தை பற்றி விவாதிக்க தயாரானாள். பலத்த விவாதத்துக்கு பிறகு சுவாமியின் அவதாரம் ஒரு குரங்காக இருக்க வேண்டும் என்று நிச்சயிக்கப்பட்டது. ஏன் குரங்கு அவதாரம்? பரமேஸ்வரன் விளக்குகிறார். மனிதனாக அவதாரம் எடுத்தால் அது தர்மத்திற்கு ஒவ்வாத செயலாக அமையும். எஜமானனை விட சேவகன் ஒரு படி கீழ்நிலையில் இருக்க வேண்டும். இந்த சூழலில் குரங்கு அவதாரம் பல காரணங்களில் சிறந்தது. குரங்குக்கு விசேஷமான தேவைகள் கிடையாது, நிறைய சேவகம் செய்ய வாய்ப்பு உண்டு என்றார். பார்வதி தேவி தானும் கூட வருவதாக அடம் பிடித்தாள். சுவாமியும் சம்மதித்து பார்வதி தான் எடுக்கப் போகும் அவதார குரங்குக்கு வாலாக இருக்கலாம் என்று முடிவு செய்தார். இப்போது புரிகிறதா ஏன் அனுமார் வால் அழகாகவும் பலமுள்ளதாகவும் இருக்கிறது என்று? பார்வதி கடைசியாக இன்னொரு சந்தேகத்தை கிளப்பினாள். சுவாமி, ராவணன் உங்கள் பரம பக்தன், நீங்கள் எப்படி அவன் மரணத்துக்கு உதவ முடியும் என்று கேட்டாள். சிவன், தேவி, உனக்கு நினைவிருக்கிறதா? ராவணன் என் 11 ருத்ர அம்சங்களை திருப்தி பண்ணுவதற்காக தன்னுடைய ஒவ்வொரு தலையையும் வெட்டி நெருப்பில் போட்டான். ராவணனுக்கு 10 தலைகள் தானே, 10 ருத்ரர்கள் தான் திருப்தி ஆனார்கள். ஒரு ருத்ரருக்கு கோபம். அந்த 11வது ருத்ர அம்சம்தான் குரங்கு அவதாரம் எடுக்கப் போகிறது என்றார். இப்பொழுது எப்படி அவதாரம் நடந்தது என்று பார்க்கலாம். 3 உபகதைகள். சிவன் மோகினி. ஒரு சமயம் விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்தார். சிவன் மோகினியின் ஆட்டத்தை ரசித்து அவருக்கு ஒரு பரிசு கொடுக்க நினைத்தார். மோகினியான விஷ்ணு, உங்களுடைய ஆத்மசக்தியின் முழு பலத்தையும் கொடுங்கள் என்று கேட்டார். சிவனும் அப்படியே தன் சக்தியை ஒரு விதையாக கொடுத்தார். விஷ்ணு சப்த ரிஷிகளை கூப்பிட்டு, இதை பத்திரமாக காப்பாற்றுங்கள், இதிலிருந்து ஒரு மகாபலம் பொருந்திய மகான் பிறக்கப் போகிறார். அவர் என்னுடைய ராமாவதாரத்தில் ராவண வதத்துக்கு துணையாக இருப்பார் என்று சொன்னார். அவர்களும் தக்க சமயத்தில் அந்த விதையை வாயு பகவானிடம் சேர்த்தனர். வாயு அஞ்சனி.
முன்னொரு சமயம் வாயு பகவான் ஜாலந்திரன் என்ற அசுரனை கொல்வதற்கு சிவனுக்கு உதவி செய்தார். அதற்காக சிவன் வாயுவுக்கு மகனாக பூலோகத்தில் பிறப்பேன் என்று வரம் கொடுத்தார். அஞ்சனி கேசரி என்ற குரங்கின் மனைவி. இந்த அஞ்சனி சாதாரண குரங்கு இல்லை. இவள் ஒரு தேவமாது, பார்வதி தேவியின் பணிப்பெண். ஒரு சமயம் இந்த தேவமாது இந்திரனை 1000 கண்ணுடையவன் என்று கேலி செய்ய போய் குரங்காக பிறக்க வேண்டிய நிலையை அடைந்தாள். சிவன் அவள் மேல் இரக்கப்பட்டு அவள் வயிற்றில் அவர் மகனாக பிறக்கிற பாக்கியத்தை வரமாக அளித்தார். வாயுவுக்கு அஞ்சனியின் மேல் ஒரு ஈடுபாடு. சிவனுடைய விதையை அஞ்சனிக்கு கொடுக்க தீர்மானித்தார். அஞ்சனி சிவனை நினைத்தே தியானம் செய்து கொண்டிருந்தாள். வாயு பகவான் சிவனுடைய விதையை அவள் காது வழியாக அவளுடைய கர்ப்பத்தில் சேர்த்தார். இப்பொழுது எல்லாம் முடிச்சும் அவிழ்ந்து விட்டதா? இதுதான் பரமசிவன் அனுமாராக அவதாரம் எடுத்த கதை. அதனால்தான் அனுமாரை சங்கர சுவன், கேசரி நந்தன், அஞ்சனி புத்திரன் என்று அழைக்கிறோம். இந்த அதிசய கூட்டணி விஷ்ணு அம்சமான ராமரும் சிவ அம்சனுமான அனுமானும் ஆவார்கள். ராம ராம ஜெய ராஜாராம், ராம ராம ஜெய சீதாராம். நன்றி, வணக்கம்.